அருட்பெருஞ்சோதி. சூரியன்.
இந்த அக்கா படிக்கா.
சூரிய சந்திர
சூரிய சந்திர ஜோதி ஜோதியன் ஆரியர் புகழ் தரு அருட்பெருஞ்சோதி.
பிரிவே
பிரிவேது இனி உனைப் பிடித்தெனம் உனக்கு நம் அறிவே வடிவெனும் அருட்பெருஞ்சோதி.
எஞ்சேல் உலகில் யாதொன்று பற்றியும் அஞ்சேல் என்றருள் அருட்பெரும் ஜோதி.
மாண்டுழ வகை வந்து இலங்களையே ஆண்டு கொண்டருளிய அருட்பெரும் ஜோதி.
பற்றுகள் அனைத்தையும் பற்றற்ற தவிர்த்து எனது அற்றமும் நீக்கிய அருட்பெருஞ்சோதி.
சமய குலமுதல் சார்பெல்லாம் விடுத்தே அபயம் தோன்றிய அருட்பெரும் ஜோதி.
விடுத்து அபயம் தோன்றிய அருட்பெருஞ்சோதி. வாய்தற்கு உரிதெனும் மறை ஆகமங்களால் ஆய்தற் கரிய அருட்பெருஞ்சோதி.
எல்லாம் வல்ல சீத் என கலித்தனை உனை அல்லாது இலையெனும் அருட்பெருஞ்சோதி.
நாவை நிலா உலக்கில் நாடிய நாடிய அவையெல்லாம் அளிக்கும் அருட்பெரும் ஜோதி.
கூட்டு சித்தென்பால் குற்றம் குணங்கொண்டு ஆற்றல் மிக்களித்த அருட்பெருஞ்சோதி.
நன்றறிவு அறியாயாயிருந்தனையே அன்று வந்தாண்ட அருட்பெரும் ஜோதி.
நாயினும் கடையேன் ஈனும் இழிந்தேன் ஆயினும் அருளிய அருட்பெருஞ்சோதி.
தோத்திரம் புகழேன் பாத்திரம் அல்லேன் ஆத்திரம் அளித்த அருட்பெருஞ்சோதி.
எச்சோதனைகளிலும் இயற்றது எனக்கே அச்சோ என்ற அருள் அருட்பெரும் ஜோதி.
ஏறா நிலை நடையேற்றி என்றனை ஈண்டு ஆறாறு கடத்திய அருட்பெருஞ்சோதி.
தாபத்துயரம் தவிர்த்துலகுரு எல்லாம் ஆபத்து நீக்கிய அருட்பெரும் ஜோதி.
வருபகை தவிர்த்து எனை வாழ்வித்து எனக்கே அருட்குரு ஆகிய அருட்பெருஞ்சோதி.
உருவமும் அருவமும் பயமுமாகிய அருள்நிலை தெரித்த அருட்பெருஞ்சோதி.
இருளறுத்து என் உள்ளத்து இன்யாங்கு அருளிய அருளமுது அளித்த அருட்பெரும் ஜோதி.
தெருநிலை இது என்ன தெருட்டி என்னுளத்திருந்து அருள்நிலை காட்டிய அருட்பெருஞ்சோதி.
முப்பதம் எல்லாம் புரிந்து மேல் ஓங்கி அற்பகம் அளித்த அருட்பெரும் ஜோதி.
உருள் சகடு ஆகிய உளஞ்சலி யாவகை அருள்வழி நிறுத்திய அருட்பெருஞ்சோதி.
வெருள் மனமாயை விளையிருள் நீக்கிய அருள் விளக்கேற்றிய அருட்பெருஞ்சோதி.
சுருள்பிணி வடைந்த மனச் சுழல் எல்லாம் அறுத்தே அருள் ஒளி நிரப்பிய அருட்பெரும் ஜோதி.